ஹாய் மக்களே, வணக்கம். நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொமானியாவில் ஜாபுக்காக அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து interview நடக்கும். அப்போது அந்த interview வில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. சரிங்களா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய நண்பர்கள் நம்மள்கிட்ட கேட்கறது தான், ப்ரோ இப்போ நான் வந்து ரொமானியாவில் சிஎன்சி ஜாபுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு interview டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ interview வில் எப்படிப்பட்ட கொஸ்டின்லாம் கேட்பாங்க, நம்ம அதுக்கு எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்றத பற்றி தான் நிறைய பேர் கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ ஓகே, அதுக்காக ஒரு வீடியோ போட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து சிஎன்சி ஆப்ரேட்டரோ இல்லை வேறு எந்த ஜாப்பாக இருந்தாலும் சரி, ரொமானியாவுன்னு வரீங்க இல்லை மற்ற நாட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களா, இப்போ சிஎன்சி ஆப்ரேட்டர் இல்லை வேர் ஹவுஸு இல்லை க்ளீனிங் ஒர்க்கு இல்லைன்னா ரோடு ஒர்க்கு, இது போல் எந்த ஒர்க் வேலைக்கு வந்தாலும் சரி, interview நடந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு நண்பர் எனக்கு சொன்ன விஷயம். அவர் interview வில் வந்து அவர் அவருக்கு ஏற்பட்ட சில எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதனாலே அதையும் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களை பற்றி நீங்களே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும், செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் இருக்கும். சரிங்களா? அது நம்ம வந்து இங்கிலீஷில் தான் பேசுகிற மாரி இருக்கும். ஸோ அதனால் சப்போஸ் நம்மளுக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா நம்ம முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆகிக்க வேண்டியதான். எப்படியா இருந்தாலும் கன்சர்ன் நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாளில் interview இருக்குது, ஸோ இந்த டேட்டில் உங்களுக்கு interview நடக்கும், ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க அப்படின்ட்டு. அப்போது அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளை பற்றி நம்ம எங்கே படித்தோம், படித்ததுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணோம், நம்மளுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ இதை பற்றிலாம் வந்து தெளிவாக அழகாக இங்கிலீஷில் வந்து நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சிஎன்சி ஆப்ரேட்டர் தான் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? இப்போ சிஎன்சி ஆப்ரேட்டருக்காகவே சொல்கிறேன். அதாவது சிஎன்சி ஆப்ரேட்டருக்கு எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, நானும் சிஎன்சி ஆப்ரேட்டருக்கு தான் interview ஃபேஸ் பண்ணேன். சரிங்களா? ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு சில நண்பர்கள் நம்மளுக்கு சொன்ன விஷயத்தையும் தான் இப்போ நான் உங்களுக்கு சிஎன்சி ஆப்ரேட்டரை பற்றி சொல்ல போகிறேன். சரிங்களா? அதாவது சிஎன்சி ஆப்ரேட்டருக்கு எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சிஎன்சி டர்னிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ, மில்லிங் அப்ளை பண்ணுறீங்களோ அப்ளை பண்ணுறீங்களோ அது அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் வந்து அவங்க காமனாக கொஸ்டின் கேட்பாங்க. எப்படின்னா, சிஎன்சி டர்னிங்க்கு மில்லிங்க்கு யூஸ் பண்ணுற tools and tools and equipment வந்து நம்மளுக்கு கேட்பாங்க. சரிங்களா? அதாவது இப்போ எப்படி சொல்லலாம், ட்ரில் பிட்டு, Facing tool, turning tool, grooving tool, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மில்லிங்லேயே பார்த்தீங்கன்னா எண்டு மில்லு, ரீமரு, ஸோ அதுலேயும் ட்ரில் பிட் இருக்கும், சேம்பர் டூல் இருக்கும். ஸோ இவ்வளோ டூல் இருக்கும்போது நம்ம ஒன் பை ஒன்னாக என்னென்ன டூல்லாம் நம்ம சிஎன்சி மிஷினுக்கு யூஸ் பண்ணுமோ எல்லா டூலையும் நம்ம ப்ரிப்பேராக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான் மொதல் விஷயம். சிஎன்சியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸை பற்றி ஃபுல்லாக பக்காவாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான் ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் வந்து யூஸ் பண்ண தெரியும், சரிங்களா? அதாவது மெஷர்மெண்ட்னா இப்போ வந்து வெர்னியர் கேலிபரு, அப்புறம் வந்து micrometre, height gauge, bore gauge, இது போல் நிறைய இருக்குது இல்லையா? ஸோ நம்ம மெஷர்மெண்ட்டோடைய டைப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதோட லீஸ்ட் கவுண்ட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. வெர்னியரோட லிஸ்ட் கவுண்ட்டுனா, மைக்ரோமீட்டரோட லிஸ்ட் கவுண்ட்டுனா, ஸோ நம்ம முழுசாக மெஷர்மெண்ட்லாம் என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம பக்காவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து டூல்ஸை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும், என்னென்ன டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம் எக்யூப்மெண்ட்டு, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து யூஸ் பண்ணுற மெஷர்மெண்ட்டு டைப்லாம் நம்ம பக்காவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். மூணாவது எப்படி கொஸ்டின் கேட்குறான்னா, ஒரு டிராயிங் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நம்ம டிராயிங் கொடுத்துட்ட பிறகு டிராயிங்கில் வந்து சில சிம்பிள்ஸ் இருக்கும். அந்த சிம்பிள் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு கூட நம்மளுக்கு கொஸ்டின் கேட்போம். இது வந்து எங்களுக்கு கேட்ட கொஸ்டின் தான், ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ ஒரு டிராயிங் காட்டுறேன், அது ஃபுல் அதில் காட்டிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஸோ இதை ஒரு டிராயிங் எடுத்துங்க, இது எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது இங்கே கீழே வந்து sixty six plus or minus zero point zero ஃபோர்னு கொடுத்துருக்கா. அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது நம்ம டாலர்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகுது நம்ம என்ன சொல்லுவோம், சிக்ஸ்டி சிக்ஸ் ப்ளஸில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் இருக்கலாம் சார், இல்லைனா மைனஸில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுமே தவிர அதோட நேம் என்ன ஆக்சுவலி ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் அதோட டாலரன்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து முக்கோணம் மாரி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சிம்பிள். அப்போ அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படி அதுனா என்ன அப்படின்னா, இப்போ அதோடைய சர்ஃபேஸோடைய ரஃப்னஸ் இல்லைன்னா ஸ்மூத்னஸை வந்து குறிக்கும். அது நம்ம எதில் அளப்போம்னா சர்ஃபேஸோடைய மிஷின்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ இது போலலாம் கொஷின் கேட்பாங்க. இது இப்போ அந்த முக்கோணம் இல்லை அப்படின்னா இன்னொன்று என்னென்னா ஆர்ஏ வேல்யூன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஆர்ஏன்னு சொல்லிட்டு இருக்கும் ட்ராயிங்கில், இதில் இல்லை, ஓகேங்களா? நீங்கள் சப்போஸ் வேறு ஏதாவது ட்ராயிங் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதில் பாருங்கள், தெரியும். ஸோ அப்போது வந்து இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் என்ன, இந்த முக்கோணத்துலேயே இப்போ இந்த முக்கோணமாக இருக்குல்ல, அது நடுவில் கோடு இல்லாமல் நடுவில் ரவுண்டு போட்டிருக்கும், அப்படின்னா என்ன? ஸோ அதனால் வந்து ட்ராயிங்கில் ஃபுல்லாக எடுத்து அதிலலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை பற்றின என்னென்ன டீட்டெயில்ன்றத பக்காவாக தெரிஞ்சு வச்சுக்கிங்க, சரிங்களா? ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் என்ன, டாலரன்ஸா இல்லை கிளியரன்ஸா, இல்லை இந்த முக்கோணத்திலே முக்கோணமாக கொடுத்தா எப்படி, இல்லைனா அந்த முக்கோணம் மாதிரி கொடுத்து நடுவில் ரவுண்டு கொடுத்துருந்தானா எப்படி சிலிண்ட்ரிக்கல் இதில். ஸோ இதுமாரிலாம் நீங்கள் பக்காவாக தெரிஞ்சு வச்சிங்க. ட்ராயிங்கை பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பக்காவாக தெரிஞ்சு வச்சிங்கன்னா அது நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க, இது போல் தாங்க கொஷின் நிறையா நம்மளுக்கு கேட்பாங்க.
சரி, ஓகேங்களா? இதுதான் இப்போ ஒரு டிராயிங் கொடுத்துருவாங்க. டிராயிங்கில் வந்து அது அந்த சிம்பிள்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது, இதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டிராயிங்கை பற்றியும் கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் டிராயிங்கை பற்றியும் பக்காவாக ப்ரிப்பேர் ஆகிடுங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இது நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டருக்காக போகும்போது நம்மளுக்கு இந்த பேசிக் தெரிஞ்சாலே போதும். காமனாக இப்போ மிஷினில் என்னென்ன ஆப்ரேஷன் நடக்குன்றது காமனாக தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ ஃபேஸிங்கு, டர்னிங்கு, ட்ரில்லிங்கு, போரிங்கு, சேம்பரிங்கு, அப்புறம் வந்து த்ரெட்டு, இது போல் நிறைய ஆப்ரேஷன் இருக்கு இல்லையா? அந்த ஆப்ரேஷனை பற்றிலாம் கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுங்க. அது விஎம்சி ஆகட்டும் இல்லை சிஎன்சி டர்னிங் ஆகட்டும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சு வச்சிங்கன்னா இதுதாங்க மேக்ஸிமம் கொஷினாக நம்மளுக்கு கேட்பாங்க. இதை நம்ம பக்காவாக சொல்லிட்டாலே போதும். ஏன்னா romania கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம சிஎன்சி ஆப்ரேட்டருக்காக வரும்போது நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு பேசிக்காக தெரியுதா மெயினாக அதை தான் பார்ப்பாங்க. நம்ம இதை நம்ம நல்லா கற்று வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம interview வில் வந்து பாஸ் ஆகிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இங்கிலீஷ் நாலேஜு, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறோம், அது நம்ம என்னென்ன மெஷர்மெண்ட் பண்ணுறோம், ட்ராயிங்கை பற்றின நாலேஜு, அதில் என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் நடக்கும், இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து interview வில் பாஸ் ஆகிடலாம். இது வந்து சிஎன்சி ஆப்ரேட்டருக்கு. சப்போஸ் சில பேர் சிஎன்சி ப்ரோக்ராமரு இல்லைன்னா சிஎன்சி ப்ரோக்ராமர் வித் செட்ரு இது போல் இருக்கும் ஜாபுக்கு அப்ளை பண்ணுவீங்க இல்லையா? இப்போ சிஎன்சி ஆப் ப்ரோக்ராமர் நீங்கள் job அப்ளை பண்ணும்போது எப்படின்னா, அப்போ நீங்கள் அதில் இருக்கிற எம் கோடு ஜி கோடை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓ ஏதாவது ஒரு டிராயிங் கொடுத்தாங்கன்னா அந்த டிராயிங்க்கான ப்ரோக்ராம் உங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? செட்டர்னா அப்படி தான். இப்போ ஒரு இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி செட்டிங் போடுவீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதுக்கு என்னென்ன எப்படிலாம் நீங்கள் இது ஒரு டிராயிங்கை கொடுத்து ஒரு job கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எப்படி செட்டிங் போடுவீங்க, இதுக்கு என்னென்ன ஆப்ரேஷன்லாம் இருக்குது, இதுக்கு நீங்கள் எப்படி செட்டிங் போடுவீங்க, சில கொஷின்லாம் கேட்பாங்க. இது வந்து செட்டர் ப்ரோக்ராம். சரிங்களா? ஸோ இது போல் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிங்க. இது வந்து சிஎன்சிக்கான விஷயங்கள். ரெண்டாவது வேர்ஹவுஸை பற்றி நம்ம ஒரு சில நண்பர்கள் நம்மளுக்கு சொன்னது தான். சரிங்களா? காமனாக சிம்பிளாக கேட்பாங்கன்னு நினச்சிட்டு ஒரு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. ஆனால் உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் என்னன்னா, இப்போ எப்பயும் போல தான் உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எங்கே அங்கே ஒர்க் பண்ணிக்கிறீங்க, சரிங்களா, வேர் ஹவுஸில் எப்படிலாம் நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா எஃப்ஐஎஃப்ஓனா என்னான்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கு எனக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த நண்பர் சொன்ன உடனே நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணது அதான். எஃப்ஐஎஃப்ஓனா ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட். ஓகேங்களா? F I F O first in first out அப்படின்னா இதெல்லாம் வேர் ஹவுஸு, ஸ்டோரு, எந்தெந்த ஒரு பொருளெல்லாம் ஒரு கிடங்கு மாரி எடுத்து வைக்கிறாங்களோ அந்த இடத்தெல்லாம் இது யூஸ் பண்ணுற விஷயம் தான் எஃப்ஐஎஃப்ஓ. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த பிளாஸ்டிக் கப்பு,
ஓகேவா? இது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது இங்கே இருக்குது, வேர் ஹவுஸில் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் உருவான ப்ரொடக்ஷன் எல்லாமே அப்படி ஒன் பை ஒன்னாக அடிக்கணும் வராங்கன்னு வச்சுங்களா. இப்போ டெலிவரிக்கு போகணும். போகிறப்ப என்னன்னா நம்ம எது ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் பண்ணோமோ அதை தான் வந்து நம்ம டெலிவரிக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு லாஸ்ட்டாக பண்ணதை வந்து பண்ணினே இருந்தோம் அப்படின்னா அப்போ இது வந்து அப்படியே தங்கி நின்றுடும். அதனால் என்ன ஆகும்னா இந்த மெட்டீரியலு இந்த ப்ராடக்ட் வந்து வீணாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் எப்போயுமே first in first in first out, அவ்வளோதான். எது முதல்ல வந்ததோ அதுதான் ஃபஸ்ட்டு போகணும், வெளியில் போகணும் அப்படின்ற கான்செப்ட் தான் ஃபிஃபோ. அது நம்ம நண்பருக்கு தெரியல, இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்க ஓகே தான், அவர் வேலைக்கு வந்துட்டாப்புல, வேலைக்கு செலக்ட் ஆகிட்டோன்னு சொன்னாப்புல. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை சொல்கிறேன். அப்போது வேர் ஹவுஸ்லேயும் நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணுவீங்க, எப்படிலாம் ஒர்க் பண்ணணுன்றதை பற்றி பேசிக்காக நல்லா தெரிஞ்சு வச்சிங்க. ஓகேங்களா? அங்கே எப்படியெல்லாம் இப்போ ஃபோர்க் லிஃப்ட்டு ஆப்ரேட் பண்ண தெரியும்னா எப்படி ஆப்ரேட் பண்ணணும், ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் சிஸ்டமேட்டிக் ஒர்க் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்போது எத்தனை பொருள் இருக்குது, ப்ராடக்ட் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் நம்ம கணக்கு எடுத்து வைக்கணும். ஸோ வேர் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் அதை பற்றின நாலேஜ் தெரிஞ்சு வச்சுங்க. சப்போஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, இந்த க்ளீனிங் ஒர்க்கு, இந்த ரோடு கான்ட்ராக்ட் ஒர்க்கு, இது போலாம் வரீங்கன்னா அப்போது அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாரி சில விஷயங்களை நீங்கள் பக்காவாக தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா எனக்கு அதில் வந்து அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை, இன்னும் யாருக்கிட்டையும் நம்ம அதை பற்றி தெரியல. ஸோ அதனால் வந்து இப்போது ரோடு ஒர்க்குனா அந்த ரோடு எப்படிலாம் நம்ம ஒர்க் பண்ணுவோம், அந்த தாறு சில இதெல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி இது போல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி ரோடில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணீங்களோ அதை பற்றி பேசிக்காக தெரிஞ்சு வச்சுங்க. இல்லைன்னா யாராவது ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு வச்சுங்க, சரிங்களா? அதேமாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் அப்படி தான். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பற்றி பக்கவாக தெரிஞ்சு வச்சுங்க. எந்த ஒர்க்குக்கு வந்தாலும் இப்போ நான் எப்படி சிஎன்சியில் வந்து சில டெஃபினேஷன் கரெக்டாக சொன்னனோ, ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுங்க, இது இதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப். அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆகட்டும், வேர்ஹவுஸ் ஒர்க் ஆகட்டும், இல்லை மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாரி அதில் என்னென்னலாம் கேட்பாங்க, எப்படிலாம் நம்ம ப்ரிப்பேர் ஆனது பக்கவாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டு நீங்கள் உள்ளே வரலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much. Bye.